ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டு தினங்களாகவே வடகிழக்கு பருவமழை காரணமா பல்வேறு இடங்களில் மழை பெய்தது. இதன் மூலமா அரசு நேரடி கொள்முதல் நிலையத்திலிருந்து லாரி மூலம் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை வந்து விருதாச்சலம் அமைந்துள்ள அரசு சேமிப்பு கிடங்கு முன்பு லாரியிலேயே நிறுத்தி வைத்துள்ளனர். அந்த மூட்டைகளை இறக்காத காரணத்தினால அந்த லாரியிலிருந்து ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து மழையில் நனைந்ததன் காரணமா அந்த மூட்டை அப்படியே வந்து முளைக்க தொடங்கியது. வடகிழக்கு பருவமழை கொட்டி தீர்த்து வரும் நிலையில அந்த சேமிப்பு கிடங்கில் லாரி மூலம் கொண்டு வரப்பட்ட அந்த நெல் மூட்டைகள் இறக்கி பாதுகாப்பாக வைக்காமல் இந்த சூழல் இந்த சம்பவம் நடந்துள்ளது. கிட்டத்தட்ட இந்த விருதாச்சலத்தில் இருக்கக்கூடிய நேரடி நெல் கொள்முதல் நிலையத்துல அருகே இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளை சார்ந்த விவசாயிகள் தங்களது விளைவிக்கப்பட்ட நெல்லை அங்கு கொண்டு வந்தால் வைப்பார். அங்கு பலமுறை இது போன்று பல்வேறு சமங்கள் மழை நீரால் நனைந்து அங்கு பல பிரச்சனைகளை விவசாயிகள் சந்தித்து வருவதாக ஏற்கனவே பலமுறை செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில தற்போது அந்த கொண்டு வரப்பட்ட நெல் மூட்டைகளை முறையாக அந்த இலக்கிய பாதுகாப்பாக வைக்க முடியாத சூழலினால கொண்டு வரப்பட்ட அனைத்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மூட்டைகள் லாரியிலேயே இருந்து தற்போது முளைக்க தொடங்கியது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது குறித்து அந்த விவசாயிகள் வந்து மிகுந்த கவலையை தெரிவித்துள்ளனர். ஏன்னா அந்த விவசாயிகள் கொண்டு வந்த அந்த மூட்டைகள் அனைத்துமே லாரியிலேயே வைக்கப்பட்டதால் அவை அனைத்துமே முளைக்க தொடங்கியது பார்த்து பெரும் அதிர்ச்சி நடைபெற்றது. மேலும் வந்து அரசு இதனால உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மழையால முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்காததன் காரணத்தினால்தான் இந்த கொண்டு வரப்பட்ட மூட்டைகள் அனைத்துமே தற்போது முளைக்க தொடங்கிவிட்டதாகவும் இதனால் பெரும் பாதிப்புக்குள்ளாவதாகவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் அங்கு கொண்டு வரப்பட்டிருக்க அந்த நெல் மூட்டைகள் தற்போது முளைக்க தொடங்கிய சம்பவ பகுதியில் பெரும் பரவல் விவசாயிகளும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கும்.
விவரங்களுக்கு நன்றி விவேக்குமார்.